மன்னார் மாவட்டத்திலே காற்றாலைகளுக்கான சிறகுகள் கொண்டு செல்லப்படுகின்ற வாகனங்களிலே போலீஸ் அதிரட அதிரடிப்படை போலீஸ் மற்றும் இராணுவத்தினுடைய பாதுகாப்புகள், கெடுபிடிகள், வீதிகளிலே உலா வருகின்ற இளைஞர்களை அச்சுறுத்துதல், கடுமையான முகங்களோடும் நடவடிக்கைகளோடும் அவர்கள் அந்த நகர்வுகளை மேற்கொண்டதாக நேற்றைய தினம் கூட்டத்திலே பலராலும் பிரஸ்தாபிக்கப்பட்டது. அதிகாரிகளுடைய அனுமதி உண்டு உண்டு என்று கேலிஸ் மற்றும் ஹீல்ஸ் நிறுவனங்கள் அந்த விடயத்தை சொல்லிக் கொண்டாலும் கூட அங்கே வந்த அதிகாரிகளுடைய நடவடிக்கைகளும் செயல்பாடுகளும் சில விடயங்கள் மக்களுக்கு தெரியாமல் மன்னார் மாவட்ட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே தீர்மானங்கள் எடுக்கப்படாமல் எதிராக எடுக்கப்பட்ட தீர்மானங்களுக்கு மாறாக அபிவிருத்தி என்ற பதத்தை பயன்படுத்தி அவர்களுடைய மனங்களையும் அவருடைய நடவடிக்கைகளையும் உடைக்கும் வகையில் இந்த செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக, பறவைகளுடைய வருகை குறைவது, மீன் உற்பத்தி தடைப்படுவது, அதனை விட தங்களுக்கான குடிநீர் பிரச்சனைகள், அந்த காற்றாலையினுடைய கம்பங்களை நடுவதற்காக கிட்டத்தட்ட நூறு அடிக்கு மேற்பட்ட நிலத்திலே எடுக்கப்படுகிற மணல், அதனால் உள்ளுக்கு வருகின்ற உப்பு நீர் போன்றவற்றால் குடிநீருக்கான மன்னாருடைய பிரச்சனை. ஆஹ் சபாநாயகருக்கும் நான் ஒரு கடிதத்தை எழுதியிருந்தேன். நாங்கள் தமிழ் மக்கள் உடைய அரசியல் பிரச்சனைகள் தொடர்பில் ஒரு மந்தமான அல்லது பேசப்படாத விடயமாக அது காணப்படுவதால் அது தொடர்பாக பேசுவதற்கும் தொடர்ந்து பல இடங்களில் mullaithivu, மன்னார், திருகோணமலை சம்பூர், யாழ்ப்பாணத்தினுடைய அரியாலை சித்துப்பாத்தி போன்ற இடங்களில் இருக்கின்ற மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் தொடர்பாகவும்
நேற்றைய தினம் இது மன்னார் காற்றாலை விவகாரம் தொடர்பாக இது அமைச்சர் தலைமையிலே ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது. அந்த கலந்துரையாடலில் வந்து நீங்களும் கலந்து கொண்டீங்க. தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் என்ற ரீதியிலே நீங்களும் கலந்து கொண்டீங்க. அங்கு காற்றாலை சம்பந்தமான என்ன விடயங்கள் பேசப்பட்டு தொடர்ச்சியாக மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மன்னார் மக்கள், உங்களுடைய நிலைப்பாடு?
நேற்றைய தினம் இலங்கை பாராளுமன்றத்தின் குழு அறை ஐந்தில் ஆஹ் இலங்கையினுடைய மின்சக்தி வலு அமைச்சர் அருண கருணாதிலக தலைமையில் ஆஹ் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தலைவர் என்ற வகையில் எனது தலைமையில் மட்டக்களப்பு, அம்பாறை, வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் மன்னார் மாவட்டத்தினுடைய சிவில் சமூக பிரதிநிதிகளும் மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழுவும் ஏனைய திறம் சார்ந்த அங்கத்தவர்களும் மற்றும் வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த என்பிபி ஏனைய கட்சிகளை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த கலந்துரையாடலிலே கலந்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக கடந்த மூன்று நாட்களாக மன்னார் மாவட்டத்திலே காற்றாலைகளுக்கான சிறகுகள் கொண்டு செல்லப்படுகின்ற வாகனங்களிலே போலீஸ் அதிரட அதிரடிப்படை போலீஸ் மற்றும் இராணுவத்தினுடைய பாதுகாப்புகள், கெடுபிடிகள், வீதிகளிலே உலா வருகின்ற இளைஞர்களை அச்சுறுத்துதல் போன்ற ஒரு கடுமையான முகங்களோடும் நடவடிக்கைகளோடும் அவர்கள் அந்த நகர்வுகளை மேற்கொண்டதாக நேற்றைய தினம் கூட்டத்திலே பலராலும் பிரஸ்தாபிக்கப்பட்டது. இதனை விட மன்னார் மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர், மன்னார் மாவட்டத்தினுடைய மேலதிக அரசாங்க அதிபரும் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக அங்கே அதிகாரிகளுடைய அனுமதி உண்டு உண்டு என்று கேலிஸ் மற்றும் ஹீல்ஸ் நிறுவனங்கள் அந்த விடயத்தை சொல்லிக் கொண்டாலும் கூட அங்கே வந்த அதிகாரிகளுடைய நடவடிக்கைகளும் செயல்பாடுகளும் சில விடயங்கள் மக்களுக்கு தெரியாமல் மன்னார் மாவட்ட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே தீர்மானங்கள் எடுக்கப்படாமல் எதிராக எடுக்கப்பட்ட தீர்மானங்களுக்கு மாறாக அந்த மக்களுடைய விருப்பங்களுக்கு மாறாக அபிவிருத்தி என்ற பதத்தை பயன்படுத்தி அவர்களுடைய மனங்களையும் அவருடைய நடவடிக்கைகளையும் உடைக்கும் வகையில் இந்த செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக வந்த சிவில் பிரதிநிதிகளும் சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் பிரஜைகள் குழுவினர், பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருந்தார்கள். ஆகவே நேற்றைய கருத்துக்களை கேட்டுக்கொண்ட மின்சக்தி வலு அமைச்சர் தற்காலிகமாக உடனடியாக அதை நிறுத்துவதாகவும் ஜனாதிபதியினுடைய தலைமையிலே இன்னொரு சந்திப்புக்கு தான் வழி ஏற்படுத்துவதாகவும் தொடர்ந்து அந்த விடயம் தொடர்பிலே தாங்கள் மக்களோடும் பிரதிநிதிகளோடும் மன்னார்களை சந்திப்புகளை ஏற்படுத்திய பிற்பாடு இதனை மேற்கொள்ள நடவடிக்கை அல்லது தொடர்பான நடவடிக்கையை மேற்கொள்வதாக குறிப்பிட்டார்கள். ஏற்கனவே முப்பத்தி ஆறு காற்றாலைகள் அங்கு இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இன்னும் அவர்கள் கிட்டத்தட்ட இருநூறு ஏக்கர் வரையான காணிகளில் நாற்பது ஹெக்டேயர் காணிகளில் எழுபதுக்கும் மேற்பட்ட காற்றாலைகளை அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றார்கள். ஆனால் அங்கே அந்த மக்களுடைய மிகப்பெரிய பிரதானமான வேண்டுகோள்கள் பறவைகளுடைய வருகை குறைவது, மீன் உற்பத்தி தடைப்படுவது, அதனை விட தங்களுக்கான குடிநீர் பிரச்சனைகள், அந்த காற்றாலையினுடைய கம்பங்களை நடுவதற்காக கிட்டத்தட்ட நூறு அடிக்கு மேற்பட்ட நிலத்திலே எடுக்கப்படுகிற மணல், அதனால் உள்ளுக்கு வருகின்ற உப்பு நீர் போன்றவற்றால் குடிநீருக்கான மன்னாருடைய பிரச்சனை, அதிலும் பேசாலை பகுதிகளில் இருக்கிற பிரச்சனைகளை அவர்கள் மையப்படுத்தி அந்த இடத்தை விட வேறு இடங்களை அவர்கள் தாங்கள் தருவதாக குறிப்பிடுகிறார்கள். இவர் நாயாத்து வெளி போன்ற பெரிய வெளிகளிலே இடம் இருக்கக்கூடியதாக ஏன் மக்கள் வாழுகின்ற செறிந்து வாழுகின்ற பேசாலை போன்ற பகுதிகளை தெரிவு செய்ய வேண்டும், மன்னார் தீவை ஏன் நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்ற கருத்துக்களை அங்கு முன்வைத்திருந்தார்கள். அவை அமைச்சரும் அதனை ஏற்றுக்கொண்டிருந்தார். ஆஹ் வலுச்சக்தி அமைச்சிலே இருந்து வந்த அதிகாரிகளுடைய கருத்துக்கள் ஆரோக்கியமானதாக அமைந்திருக்கவில்லை. ஆனால் அந்த முரண்பாடுகளை வளர்த்தி செல்லாமல் ஆஹ் கௌரவ அமைச்சர் அருண கருணாதிலக அவர்கள் அதனை தாங்கள் அணுகி மக்களோடும் பேசி நல்ல முடிவொன்றை எட்டுவதற்கு தாங்கள் முயற்சிப்பதாக அந்த கூட்டத்திலே தெரிவித்திருந்தார்.
நேற்றைய தினம் அரசியல் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட அரசு அரசியல் கைதிகள் விடயம் தொடர்பாக நேற்று பாராளுமன்றத்திலே பிரஸ்தாபிக்கப்பட்டது. அது நீதியமைச்சர் சொல்லியிருந்தார், சட்ட ரீதியா இல்லை ஜனாதிபதியின் கையில தான் இருக்குன்னு சொல்லி. உங்களையும் ஏதாவது விண்ணப்பங்கள் இருந்தால் சமர்ப்பிக்கிறேன். எதிர்வரும் காலத்துல இது தொடர்பாக அரசியல் கைதியை விடுதலை விட விடயத்தில தமிழரசு கட்சியினுடைய குழு பாராளுமன்ற குழுக்களின் தலைவர் என்ற ரீதியிலே ஜனாதிபதியை சந்திப்பதற்கு ஏதாவது நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறார்.
ரெண்டாம் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி நான் இந்த இருபத்தி ஏழுங்கள் ரெண்டு பாராளுமன்ற குழு தலைவர்கள் பார்ட்டி லீடர்ஸ் முன்வைக்கின்ற கேள்வி என்ற அடிப்படையில் இந்த கேள்வியை நான் முன்வைத்திருந்தேன். ஆனால் அதற்கு முதல் இரண்டு வாரங்களுக்கு முதல் நாணயக்கார அவர்கள், கௌரவ நீதியமைச்சர் அவர்கள் இலங்கையிலே அரசியல் கைதிகள் என்று யாரும் இல்லை என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். அந்த செய்திக்கு பிற்பாடுதான் நான் இரண்டாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த கேள்வியை முன்வைத்த பொழுது இரண்டு வாரங்களில் விடையளிப்பதாக குறிப்பிட்டிருந்தார். ஆனால் ஒரு இரண்டு வாரம் என்பது கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் கடந்து நேற்றைய தினம் எனக்கு அந்த விடை தரப்பட்டது. ஆனால் விடையிலே அவர் அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள் என்பதை நேற்று ஏற்றுக்கொண்டார். குறிப்பாக ஆனந்த சுதாகரன் மற்றும் முப்பது வருடங்கள் வரை தீர்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் இருப்பவர்கள், மரண தண்டனை விதிக்கப்பட்ட நாலு கைதிகள், ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டவர்கள், இவர்களுடைய விடுதலை தொடர்பிலே நேற்று என்னுடைய கேள்விகளை எழுப்ப எழுப்பியிருந்தேன். அது தொடர்பிலே தான் ஒரு நீதி அமைச்சர் என்ற வகையிலே தன்னால் இந்த கருத்துக்களை சொல்ல முடியுமே தவிர தன்னால் அவர்களை உடனடியாக விடுவிக்க முடியாது. நான் கேட்டேன், இது ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கினால் ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பின் அடிப்படையில் இவர்களை விடுதலை செய்யலாம் என்ற அந்த அந்த காரியத்தையாவது நீங்கள் ஆற்ற முடியாதா? அதிலும் குறிப்பாக அரவிந்தன் கைது செய்யப்பட்டார், அவர் விடுதலை செய்யப்பட்டார் என்ற அறிவித்தல் வந்தது. ஆனால் மீண்டும் அவர் மீது மூன்று வழக்குகள் செய்யப்பட்டு அவர் இப்பொழுது திரும்பவும் ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்கிறார். ஆனந்த சுதாகரனுடைய மனைவி இறந்து விட்டார். அவருடைய வளர்த்த பேத்தியாரும் நோய்வாய்ப்பட்டு நிலையிலே அந்த குழந்தைகளை வளர்ப்பதற்கு ஆட்கள் இல்லை. ஆனந்த சுதாகரனுடைய விடுதலை தொடர்பாகவும் நான் கேட்டிருந்தேன். ஆகவே குறிப்பாக அவர்களுடைய அந்த மனநிலைகள் ஆஹ் இவர்களை உடனடியாக விடுதலை செய்கின்ற எண்ணத்தோடு இல்லை. ஆனால் ஜனாதிபதிக்கு அந்த ரைட்ஸ் இருப்பதாகவும் எங்களை ஜனாதிபதியோடு பேசும் பேசுமாறும் இது தொடர்பிலே ஜனாதிபதி தான் முடிவெடுக்க முடியும் என்ற விடையை தந்திருந்தார். நான் இது தொடர்பாக ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறேன். அவர்களுடைய விடுதலை தொடர்பில் உங்களோடு நாங்கள் கலந்து பேச விரும்புகிறோம். ஆஹ் தனியே அது மட்டுமல்ல, செம்மணியிலே மறு பல இடங்களிலே எடுக்கப்படுகின்ற எலும்பு கூடுகள் தொடர்பான விடயங்கள், ஆஹ் மனித எலும்பு தொகுதிகள், தமிழ் மக்களுடைய அரசியல் நீண்ட காலம் நீடித்து போயிருக்கின்ற அரசியல் பிரச்சனைகள் தொடர்பிலே ஜனாதிபதியோடு பேசுவதற்கான ஒரு எழுத்து மூல வேண்டுகையை முன்வைத்திருக்கிறோம். ஆஹ் குறிப்பாக அதற்கான அனுமதி கிடைக்கும் பட்சத்தில் கிடைக்கும் என்று நினைக்கிறேன். ஆஹ் அவரோடு முதலில் இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாகவும் நாங்கள் பேசியிருக்கிறோம். ஆகவே தொடர்ச்சியான இந்த முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி ஆஹ் பாராளுமன்ற செயலாளர் நாயகத்துக்கும் சபாநாயகருக்கும் நான் ஒரு கடிதத்தை எழுதியிருந்தேன். நாங்கள் தமிழ் மக்களுடைய அரசியல் பிரச்சனைகள் தொடர்பில் ஒரு மந்தமான அல்லது பேசப்படாத விடயமாக அது காணப்படுவதால் அது தொடர்பாக பேசுவதற்கும் தொடர்ந்து பல இடங்களில் mullaithivu, மன்னார், திருகோணமலை, சம்பூர், யாழ்ப்பாணத்தினுடைய அரியாலை, சித்துப்பாத்தி போன்ற இடங்களில் இருக்கின்ற மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் தொடர்பாகவும் நாங்கள் ஒரு முழுநாள் விவாதம் ஒன்றை ஏற்பாடு செய்தர வேண்டும் என்ற கோரிக்கையை நான் எழுத்து மூலமாக முன்வைத்திருந்தேன். ஒரு கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தலைவர் என்ற வகையில் என்னுடைய கோரிக்கை செவிசாய்க்கப்பட்டு நான் நினைக்கிறேன் நேற்றைய தினம் எனக்கு தகவல் கிடைத்தது. இந்த மாதம் இருபத்தி மூன்றா இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை எங்களுக்கான ஒரு ஒத்திவைக்கப்பட்ட வேலை பிரேரணையாக குறிப்பாக ஒரு முழுநாள் விவாதத்துக்கான சந்தர்ப்பத்தை தருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே அன்றைய தினம் நாங்கள் தமிழ் மக்களுடைய நீடித்து நிலைத்து போயிருக்கின்ற அவர்களுடைய அரசியல் பிரச்சனைக்கு ஒரு நிலையான அரசியல் தீர்வு காண்பது தொடர்பிலான எங்களுடைய வலியுறுத்தலையும், அதே நேரம் பல இடங்களிலே எடுக்கப்படுகின்ற மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் தமிழர்களுடையது, தமிழ் மக்கள் தான் அதிலே பெருமளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான ஒரு சர்வதேச நிபுணத்துவம் வாய்ந்த மேற்பார்வை விசாரணை தொடர்பான விடயங்களையும் முன்னிறுத்தி, ஏனைய தமிழ் மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளையும் முன்னிறுத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த ஆவணி மாதம் வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி நாங்கள் அந்த விவாதத்தை கோரி நடாத்துவதற்கு எங்களுக்கான சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது என்பதும் முக்கியமானது.